நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக நான்கு சைட் இருக்குங்க. ஒவ்வொரு சைட்லேயும் ரெண்டே முக்கால் சென்ட் இடம் இருக்குது. ஒரு சென்ட் இடத்தின் விலை வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தாங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டம்ல லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம Whatsapp Group லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டம்ல இருக்கக்கூடிய நம்பியூருக்கு நியரில் மெயின் சிட்டியில் இருந்து பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக நான்கு சைட்டுகள் இருக்குது. இந்த இடங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க. ஒவ்வொரு சைட்டையும் ரெண்டே முக்கால் சென்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம். ஒரு சைட்டோட மொத்த விலையே பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் தாங்க. மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்திலேயே நான்கு சைட்டுகளும் இருக்குது. இது ஃபைனல் ப்ரைஸுங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.